ஓம் சிவாய நமக. திருவெம்பாவை பாடல் பதினைந்து. மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே தான் சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கி இருந்ததாகவும் கற்பனை செய்து பாடியிருக்கும் பாடலே திருவெம்பாவையின் பதினைந்தாவது பாடலாகும். பாடல்.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தங்களி கூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர் கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூண்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம் தாவாய்.
அழகிய ஆடைகளையும் அணிகலன்களையும் அணிந்த பெண்களே, ஒற்றை காலில் சிவனை நோக்கி தவம் செய்யும் பூச்செடிகள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. அம்பலவாணனின் புகழை பேசியபடியே உறக்கத்திலும் நாவு அசைந்து கொண்டே இருக்கும் நமக்கு. ஈசனை நினைத்தால் பக்தியில் ஆனந்த கண்ணீர் அருவியாய் கொட்டும். மண்ணில் நெடுஞ்சான் கிடையாக சிவனை வணங்கும் போது உள்ளம் பக்தி என்னும் பித்தில் போக நம்மை ஆட்கொள்ள சிவபெருமான் தன் திருவடிகளுடன் விரைந்து வருவார் எனவும், தான் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாகவும் பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாகவும் மாணிக்க வாசகர் அழகாக இப்பாடலில் தன்னை உருவகப்படுத்திக் கொள்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.